Edukondalavada Venkataramana Govinda.
சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அனந்த பத்மநாப சுவாமிக்கு, ஸ்ரீ வில்லிபுத்தூர் நாச்சியாருக்கு, ஸ்ரீ பாமா ருக்மிணி சமேத நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ கருடாழ்வாருக்கு. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
இன்றைக்கு செலவு தந்த நரேந்திர பாபு வாழியே, என்றும் அவர் குடும்ப வாழியே. இன்றைக்கு செலவு தந்த நரேந்திர பாபு வாழியே, என்றும் அவர் குடும்ப வாழியே. இன்றைக்கு செலவு தந்த மகேசுந்தர் வாழியே, என்றும் அவர் குடும்ப வாழியே. இன்றைக்கு செலவு தந்த மகேசுந்தர் வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே. இன்றைக்கு செலவு தந்த சுமன் துவாரகேஷ் வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே. இன்றைக்கு செலவு தந்த சுமன் துவாரகேஷ் வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே. என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழி வாழியே. என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழி வாழியே.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதில் தோல் மணிவண்ணா உன் செவ்வடி காப்பு அடியோடு நெஞ்சோடு பிரிகின்றி ஆயிரம் பல்லாண்டு வழிவாரின் பல மார்பினில் வாழ்கின்ற பங்கையும் பல்லாண்டு வழிவார் ஜோதி வலத்துறை சுடராணியும் பல்லாண்டு படைப்போர்க்கு உணர்ந்த பாஞ்சசன்னியமும் வாழி திருவாய் மொழி பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனியர் வாழியே.
மாலை மாலை
வாழும் திருவாய் பூஜை
தாமரை வாழிகை
சீதாமரை தாளிலே வாழியே. சீதைவாழ திருநாளி வாழியே. தூய மார்பம் மூடோரும் வாழியே. சுந்தர தோழியே வாழியே. கையுமேந்திய முத்தோறும் வாழியே. கருணை பொங்கிய கருணை வாழியே. பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ்வாழ வாழியே. அடியார்கள் வாழ அரங்கர் வாழ சடகோபன் தந்த தமிழ் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியை இன்னும் ஒரு நூற்றாண்டு உண்டோ? என்னை போல் பிழை செய்வார் உலகிலுண்டோ? உன்னை போல் பிழை பொறுப்பார் உண்டோ?
அனைத்துக்கெல்லாம் ஆண்ட ஏகாந்த மாமுனி
ஏழைக்கு இறங்குவான் அடியேன் ராமானுஜதாசன்.
நாராயணா.
ஓம் தூபமாகிரேயாமி தீபம் தர்சயாமி ஏகசந்தியா சத்ராய சத்யேகசனே பிரதிஞ்சாமி அமிர்தோதமதனசமே பிராணய ஸ்வஹ பாணய ஸ்வஹ இமானய ஸ்வஹ உதனஸ்ய வஹ ஜகமணய ஸ்வஹ தூபதீப நைவேத்யம் நிவேதயாமி. மூலமந்திரம் யதா சப்தய சமர்த்தய பிரார்த்தய தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ஜடா பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத். கற்பூர ஜோதி மங்கள மங்களம்.
இன்றைய பாவை பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாசுரம் என்னன்னு பார்ப்போம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் ஒரு அழகான வார்த்தையை நமக்கு காட்டியிருக்கிறார். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனக்கு.
குறை ஒன்றும் இல்லாதவன் இந்த கோவிந்தன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் எதை கொடுத்தாலும் நிறைவாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெரும் தெய்வம். குறையே இவருக்கு கிடையாது. இவர்கிட்ட குறை இல்லைன்னா குறை உள்ளவர்கள் எல்லோரும் வந்து நிற்கிற போது அவர்களுக்கு நிறைவாக அருளுகிற அளவுக்கு தகுதி படைத்த தெய்வம். அதனால் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா. அவர் ரொம்ப அழகா சொல்றார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ தவறுகள் செய்கின்றோம், அந்த தவறுகளையெல்லாம் நீ மன்னித்தருள வேண்டும் அப்படின்னு இன்றைய பாடல்ல விண்ணப்பம் வைக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். நாங்கள் ஏதும் அறியாத பிள்ளைகள் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல சொல்றார். உண்மைதானே? நம்ம என்ன எல்லாம் தெரிந்து கொண்டவர்களா? இல்லையே. எவ்வளவு தெரிந்து கொண்டாலும் இன்னும் தெரிந்து கொண்டே இருக்கலாமே இறைவனை பற்றி. ஆக நாங்கள் ஏதும் அறியாத சிறு பிள்ளைகள். நாங்கள் ஏதாவது தவறு பண்ணியிருப்போம், கண்டிப்பா தப்பு பண்ணியிருப்போம். பூஜை பண்ணும்போது எண்ணம் வேற எங்கேயாவது இருந்திருக்கும், கண்ணு எங்கேயாவது போயிருக்கும், நம்முடைய வார்த்தையில சொன்ன மந்திரத்துல ஏதாவது தவறு வந்திருக்கும், இல்லை எண்ணத்துல சரி கும்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லாத தனம் வந்திருக்கும். ஏதோ ஒரு தப்பு நாங்க பண்ணியிருப்போம். அந்த தப்பெல்லாம் நீ கொஞ்சம் பொருட்படுத்தாத, நீ மன்னிச்சிரு. ஏன்னா நீ ரொம்ப காருண்யமானவன், நீ ரொம்ப கருணையானவன், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன். வாழ்க்கையில எங்களுக்கு நிறைவையே அருளக்கூடிய பெருமானே, உன்னை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம், இந்த சிறு தவறுகளையெல்லாம் மன்னித்து ஆட்கொண்டருளுக அப்படின்னு கேட்கிறார். நாமும் அப்ப கேட்கணும் தானே? நாமும் இது போல சிறு சிறு தவறுகள்லாம் செய்வது இயற்கை தானே. ஆகவே இந்த பாசுரத்தை நம்ம பாராயணம் பண்ணி நாராயணர்கிட்ட நாங்களும் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கிறோம், எங்களையும் மன்னித்து எங்களுக்கும் நிறைவான ஒரு வாழ்க்கையை கொடு கோவிந்தா அப்படின்னு அவருடைய நாமத்தை சொல்லி நாம் அவர்கிட்ட உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணலாம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார். தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாரி பெய்து ஓங்கு பெருந்தொண்டலோடு கைகலவ பூங்குவளை குழலில் பொறிகொண்டு கண்படுப்ப தேங்காத புத்திருந்து சேர்த்தமலை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பரிசுகள் நீங்காத செல்வம் நிறைந்து.
பூங்குவளை போதி பொறிவண்டு கண்படுத்த தேகாதே புத்திருந்து சித்தமலை பற்றி வாங்க குழலிருக்கும் வள்ளல் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து.
உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார். தீங்கின்றி நாளெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சண்டலோடு கையன்ற பூங்குவளை போய் ஒருவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சீர்த்த முறை பற்றி வாழ்ந்த குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினார். தீங்கின்றி நாளெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சண்டலோடு கையன்ற பூங்குவளை போது ஒருவன் கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சீர்த்த முறை பற்றி வாழ்ந்த குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து.
ஆனந்த பாக்கடல் ஆரமுதே ஆனந்தம் தந்தருள் நாராயணா. தெச்சணத்தில் பள்ளி கொண்டவரே பச்சை மாலே ஐயா நாராயணா. அகிலமெல்லாம் பரிதந்தவரே ஆனந்தமே ஐயா நாராயணா. அங்கு பதி கண்ட ஆதவனே என் சிந்தை கருள் தரும் நாராயணா. சாதிகளை அறுக்க வந்த சங்கரனே ஐயா நாராயணா. குறைகள் இல்லா வாழ்வை தந்திடவே இறையோனே ஐயா வா வா ஐயா. நம்பலங்கள் ஐயா மாற்றிடணும், மன சஞ்சலத்தை ஐயா போக்கிடணும். மாறி மழை பொழிய வேணும், மக்கள் வஞ்சம் தீர வேணும். நாராயணா ஐயா நாராயணா, நாராயணா ஐயா நாராயணா. வேலை வரம் வேண்டி வந்தவர்க்கு நல்ல வேலை கொடுத்து அருள் நாராயணா.
மாலை வரம் வேண்டி வந்தவர்க்கு மணமாலை கொடுத்து அருள் நாராயணா. மதலை வரம் வேண்டி வந்தவர்க்கு நல்ல மதலை கொடுத்து அருள் நாராயணா. நாராயணாயா நாராயணா நாராயணாயா நாராயணா.